Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம ஆயத்தமான ஒரு இருதயத்தை குறித்து கர்த்தருக்காய் ஆயத்தமா இருக்கிற அந்த இருதயத்தை கொண்டவர்களை நம்ம இருக்கணும்ன்ற அடிப்படையில சில வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாமா? என்ன வார்த்தை சொல்றாருன்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம். எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும் இல்ல? அந்த வார்த்தைக்கு நேரா போகலாம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இப்போ நம்ம காலையில எழுந்து ஆண்டவருடைய வார்த்தைக்காக நம்ம காத்திருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவரை தரிசிக்கணும்னா நம்மளுடைய இருதயத்துல சுத்தம் தேவை. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம்மளுடைய இருதயம் சுத்தமா இருக்கும் போது கர்த்தரை தரிசிக்க முடியும். இருதயம் சுத்தமா இருக்கிறது தான் ஆண்டவரை தரிசிக்கிறதுக்கான ஒரு ஈஸியான ஒரு ஃபார்முலா. நம்ம இருதயம் சுத்தமா இருந்தாலே போதும், கர்த்தரை தரிசிக்க முடியும். அப்போ நம்ம இருதயத்தை நம்ம என்ன பண்ணணும்? சுத்தப்படுத்திக்கணும். சுத்தப்படுத்தினாதான் கர்த்தரை தரிசிக்கிறதுக்கு ஆயத்தமாக முடியும். புரிகிறதா? இப்போ ஆண்டவர் நம்மளிடத்துல பார்த்து சொல்லுகிறார், நான் உங்ககிட்ட பேசுறது மட்டும் இல்ல, உங்களை நான் தரிசிக்க விரும்புகிறேன். கர்த்தரை தரிசிக்க நம்ம எல்லாருக்கும் ஆசை இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவரை தரிசிக்கணும்னா நம்ம இருதயத்துல என்ன வேணுமா? சுத்தம் தேவை. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு நம்ம இருதயம் எப்படி இருக்கு? சுத்தமா இருக்கா? இல்ல அழுக்கு அங்கங்க படிஞ்சு காணப்படுதா? இல்லைன்னா மாற்றம் இல்லாததா காணப்படுகிறதா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மள பார்த்து சொல்றாரு, உன்னோட இருதயம் சுத்தமா இருந்தால் மட்டும்தான் நீங்க தேவனை தரிசிக்க முடியும். இன்றைக்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என் இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. என்னென்ன அழுக்குகள், தெரிந்த சில அழுக்குகள், தெரியாமல் அநேக அழுக்குகள் உண்டு இல்ல, அந்த அழுக்குகள் எல்லாம் எங்களை விட்டு போகணும் ஆண்டவரே, அதற்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம் இருதயத்தை சுத்தப்படுத்தி அவரை தரிசிக்கத்தக்கதாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்க இருதயம் சுத்தமா இருக்கணும் ஆண்டவரே. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க இருதயம் சுத்தமா இருந்தா தானே உங்களை தரிசிக்க முடியும், உங்களை தரிசிக்கிறதுக்கு ஆயத்தமாக முடியும். இந்த நேரத்துல ஆண்டவரே என்னோடு இணைந்து எத்தனை சகோதர சகோதரிகள் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களையும் அறியாமல் எங்கள் இருதயத்தில் இருக்குமானால் அவைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுத்து எங்க உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. வசனம் சொல்கிறதே, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அப்பா, அந்த பரிசுத்த இருதயத்தை நீர் எங்களை நிலைநாட்டுவீராக. உம்மை தரிசிக்கத்தக்கவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க.
காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இந்த இரவில் ஆண்டவரே எத்தனை தங்கைமார்கள் தம்பிமார்கள் ஆண்டவரே தன்னுடைய இருதயத்தை ஆண்டவரே தேவையில்லாத காரியங்களுக்கு அடிமைகளாக்கி கொண்டிருக்கிறாங்களோ இந்த நேரத்துல ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் விடுதலை கொடுப்பீராக, விடுதலை பண்ணுவீராக. எந்த காரியத்துல அடிமைகளா இருக்காங்களோ அந்த அடிமை தனத்துல இருந்து அவங்களுக்கு விடுதலை கட்டளையிட்டு ஆண்டவரே சுதந்திரமாய் உம்மை ஆராதிக்க, சுதந்திரமாய் உம்மை தரிசிக்க நீர் உதவி செய்வீராக. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.